அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது திருமறை தோற்றுவாய் சூரத்துல் பாத்திகா என்று சொல்லக்கூடிய அல்ஹம்து சூராவுடைய விளக்க உரை தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இது பாகம் இருபத்தி ஐந்து, நேர்ச்சையும் அறுத்து பலியிடுதலும் வணக்கமே என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கிறோம். இதற்கு முந்தைய காணொலியில் வணக்கம் என்றால் என்ன என்பதை சுருக்கமாக பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியை ஒவ்வொன்றாக தொடர்வோம். இது இந்த விளக்க உரைகள் இஸ்லாமிய மார்க்கத்துடைய பேசிக் அஸ்திவாரமாக இருக்கிறது. யார் ஒருவர் சரியாக சூரத்துல் பாத்திகாவை முழுமையாக அதனுடைய விளக்கத்தை புரிந்து கொண்டார்களோ அவர்கள் இந்த மார்க்கத்தின் பேசிக்கை தெரிந்து கொள்வார்கள். அதை சரியாக மனதில் நினைவில் கொண்டால் யார் மார்க்கத்துக்கு எதிராக பேசுகிறார் பேசுகிறார் என்பதை என்ன இஸ்லாத்துக்கு மாற்றமாக எப்படி அது அமைந்திருக்கிறது என்பதையும் தெளிவாக உணர்ந்து கொள்ளலாம். எனவே அடிப்படை விஷயமாக இருக்கக்கூடிய இந்த சூரத்துல் பாத்திகா திருமறை குலா குரான் முழுமைக்கும் விளக்கமாக இருக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் தெளிவாக புரிந்து கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அருள் புரிவானாக. அதாவது நேர்ச்சையும் அறுத்து பலியிடுதலும் வணக்கமே. இய்யாக நஃபுது, உன்னை மட்டுமே வணங்குவோம் என்ற உறுதிமொழியை எடுத்துக்கொண்ட முஸ்லிம்களில் சிலர் என்ன பண்றாங்க, இறைவன் அல்லாத இறைவனின் அடியார்களுக்கு தங்களுடைய நேர்ச்சை செய்வதையும் அவர்களுக்காக பிராணிகளை அறுத்து பலியிடுவதையும் சர்வ சாதாரணமாக செய்து வருகிறார்கள். கொஞ்சம் கூட உறுத்தலே கிடையாது. இதையெல்லாம் படைத்தவன் அல்லாஹ், இதை அனுபவிப்பதற்கு நமக்கு அனுமதி அளித்தவன் அல்லாஹ், அனைத்துக்கும் உரிமையாளர் அல்லாஹ். அப்படி இருக்கும்போது அவனால் படைக்கப்பட்ட அடிமைகளுக்கு போய் இந்த வேலையை செய்கிறோமே அப்படின்னு கொஞ்சம் கூட உறுத்தல் இல்லாமல் சிந்திக்காம இந்த வேலையை செய்கிறார்கள். இறைவன் அல்லாத இறைவனின் அடியார்களுக்கு நேர்ச்சை செய்வதையும் அவர்களுக்கு அறுத்து பலிவிடு பலியிடுவதையும் மிக சர்வசாதாரணமாக செய்து கொண்டு இருக்குது இந்த சமுதாயம்.
இறைவன் அல்லாத எவரையும் எதனையும் வணங்காது, வணங்கக்கூடாது, வணங்கலாகாது என்று உறுதிமொழி எடுத்தவர்கள் இறைவன் அல்லாதவர்களுக்காக நேர்ச்சை செய்யவும் அவர்களுக்காக பிராணிகளை அறுத்து பலியிடுவதற்கும் என்ன காரணம் என்று நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வணக்கத்தில் இவைகளும் அடங்கும் என்று அவர்கள் அறியாமல் இருப்பதுதான் இதற்கு காரணம். சரியாக புரிந்து கொள்ளாததுதான் இதற்கு காரணம். இதனுடைய பேசிக் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. இதுதான், இதை சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதனுடைய பேசிக் பேஸ்மெண்ட் சரியாக இருந்தால் தான் அது ஸ்ட்ராங்காக நிற்கும், அது உறுதியாக இருக்கும். அதுவே ஆட்டம் கண்டு விட்டால் எல்லாம் நடக்கும், எது வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம். அதுதான் இன்றைய சமுதாயத்தில் நடந்து கொண்டு இருக்கு. எனவே உமது இறைவனை தொழுது அவனுக்காகவே அறுப்பீராக என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நூற்றி எட்டாவது அத்தியாயம் ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ யாருக்கு தான் தொழுவணும்? இறைவனுக்காகத்தான் தொழுவணும். இறைவன் சொன்னபடி தான் தொழுவணும். அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொழுது காட்டினார்கள் அப்படி தான் தொழணும். உங்கள் இஷ்டப்படி, உங்கள் நீங்கள் விரும்பக்கூடிய மௌலவிமார்கள் சொன்னபடி, அல்லது உங்கள் தாய் தகப்பன் சொன்னபடி, அல்லது உங்களுக்கு விருப்பமானவர்கள் சொன்னபடி செய்தீர்களே ஆனால் அது அல்லாஹ்வுக்கு செய்ததாக ஆகாது என்பதை புரிந்து புரிந்து கொள்ளணும். இறைவனுக்கு மட்டுமே, இறைவனுக்காக மட்டுமே தொழ வேண்டும், அவனுக்காக மட்டுமே அறுத்து பலியிட வேண்டும் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கட்டளையிடுகிறார். தொழுகையும் தொழுகையை வணக்கம் என்று அனைவரும் அறிந்திருப்பதால் அல்லாஹ்வை தவிர வேறு எவருக்காகவும் தொழுவதில்லை. அதில் கொஞ்சம் என்ன பண்ணுறோம், விளக்கத்தோடு இருக்கிறோம். ஆனால் அறுத்து பலியிடுவதை வணக்கம் என்று அறியாத காரணத்தினால்தான் இறைவன் அல்லாதவர்களுக்காக இறைவன் அல்லாதவர்களுக்கும் அறுத்து பலியிடுகிறார்கள். இவர்களா யார? நல்லடியார்கள், நாதாக்கள், இறை நேசர்கள் என்று விளங்கி புரிந்து வச்சிருக்கிறார்களோ அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, இந்த வேலையை செய்கிறாங்க. ஆனால் அறுத்து பலியிடுவதை வணக்கம் என்று அறியாத காரணத்தினால்தான் இவர்களாக கற்பனை செய்து கொள்வார்கள் கொள்ளக்கூடிய கொண்டவர்களுக்காகவும் அறுத்து பலியிடுகிறார்கள். இத்தகையவர்களுக்கு இந்த வசனத்தில் சரியான பாடமும் படிப்பினும் விளக்கமும் இருக்கிறது. தொழுகை எப்படி வணக்கமோ அதுபோலதான் அறுத்து பலியிடுவதும் வணக்கமே, அதுவும் வணக்கம்தான். தொழுகைகளை எப்படி இறைவன் அல்லாத எவருக்கும் செய்யக்கூடாதோ அதுபோல்தான் அறுத்து பலியிடுவதையும் இறைவன் அல்லாத வேறு எவருக்கும் செய்யக்கூடாது என்று இங்கே இந்த வசனத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு தெளிவுபடுத்துகிறான். தாமாக இறந்தவை இரத்தம், பன்றியின் மாமிசம், இறைவன் அல்லாதவர்களுக்காக அறுக்கப்பட்டவைகள் ஆகியவற்றைத்தான் உங்கள் மீது அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான் என்று ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி எழுபத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதே கருத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன் ஐந்தாவது அத்தியாயம் மூணாவது வசனத்திலும் சொல்லி காட்டுகிறான். பன்றியின் மாமிசமும் இரத்தமும் செத்த பிராணிகளும் எப்படி ஹராமாக உள்ளனவோ அதுபோல் ஹலாலான ஆடு மாடு போன்றவற்றை இறைவன் அல்லாத மற்றவர்களின் பெயரால் அறுத்து பலியிடும்போது அவைகளும் ஹராமாக உண்ணத்தகாதவைகளாக மாறிவிடுகின்றன என்று அல்லாஹ் நமக்கு தெளிவுபடுத்துகிறான். இறைவனால் அனுமதிக்கப்பட்ட பிராணிகளே ஆனாலும் இறைவன் அல்லாதவர்களுக்காக அறுத்து பலியிட்டால் அவையும் ஹராமாகி விடுகின்றது என்றால் இதை அல்லாஹ் எந்த அளவுக்கு வெறுக்கிறான் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இறைவன் அல்லாதவர்களுக்காக அறுத்து பலியிடப்பட்டவைகளும் பன்றியின் மாமிசமும் இறைவனின் பார்வையில் சமமானவைதான் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை விடவும் கடுமையான எச்சரிக்கை வேற என்ன இருக்க முடியும் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மார்க்கத்தில் எந்த ஒரு பிரச்சனை எடுத்துக்கொண்டாலும் சரிதான், உலக வாழ்க்கையில், ஏன்னா முந்தைய காலங்களில் பிறருடைய வாழ்க்கையில் அனைத்தையும் நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியாது. எப்போவாவது சந்திப்போம், கடத்தருவில் சந்திப்போம், ஏதாவது விருந்து விசேஷங்களுக்கு செல்வோம். எல்லாத்தையும் புரிஞ்சு கொள்ள முடியுமா? அவங்க மனநிலையை தெரிஞ்சு கொள்ள முடியுமா? முடியாது. ஆனால் இப்போ நம்ம வாழக்கூடிய இந்த காலத்தில் சமூக வலைதளங்கள் மூலமாக யார் யார் எப்படிப்பட்ட நடத்தை உடையவர்கள், எப்படிப்பட்ட சிந்தனை உடையவர்கள், எந்த நோக்கத்தில் பேசுகிறார்கள், எப்படிப்பட்ட கருத்துக்களை பிறருக்கு பரிமாறுகிறார்கள், என்ன சொல்கிறார்கள், எந்த நிலையில் அவர்களுடைய மார்க்க அறிவு இருக்கிறது என்பதையெல்லாம் தெல்ல தெளிவாக படம் பிடித்து நமக்கு காட்டுகிறது அவர்களுடைய செயல்கள். நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம், நல்ல ஒரு மார்க்க அறிவரா அறிவு உள்ளவராக இருக்காரே என்று நம்ம மனசில் ஆழமான ஒரு எண்ணம் இருக்கும். திடீர்னு ஒரு செய்தி வரும், அவர் போடுவார். பார்த்தீங்கன்னா, ஷ, இந்த ஆள் இப்படிப்பட்ட ஆளா, இப்படிப்பட்ட செய்தியெல்லாம் பரப்பிக்கிட்டு இருக்கிறான், இவெல்லாம் ஒரு மனுஷனா, இவெல்லாம் என்ன படிச்சிருக்கா மார்க்கத்தில் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் மனசாட்சி உங்களை தட்டும். தெளிவாக அவர்கள் எந்த மனநிலையில் இருக்கிறார்கள் என்பதை எடுத்துக்காட்டக்கூடியதாக இன்றைய சமூக வலைதளங்கள் அமைந்திருக்கிறது. வாட்ஸ்அப்பையும் பாருங்கள், ஃபேஸ்புக்கை பாருங்கள், இன்னும் என்னென்ன வலைதளங்கள் இருக்கிறதோ அனைத்தையும் பாருங்கள். அவர்கள் செயல்கள் என்ன, எண்ணங்கள் என்ன, அவர்கள் எதை அடிப்படையாக கொண்டு இருக்கிறார்கள் அரசியலிருந்து ஆன்மீக வரலை அனைத்து விஷயங்களையும் அவர்களை, அவர்களுடைய பேக்ரவுண்டுகளை, அவர்களுடைய மனநிலைகளை படம் பிடித்து காட்டக்கூடிய அளவுக்கு தெள்ள தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு காலத்தை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதனால் என்ன நீங்கள் இவர் இப்படிலாம் பேசுகிறாருன்னு நினைக்காதீங்க. ஒவ்வொருத்தரையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஐயாயிரம் பேர் நண்பர்கள் இருக்கிறார்கள் அந்த ஃபேஸ்புக்குங்கிற சமூக வலைத்தளத்தில், முகநூலில். தினமும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி நண்பர்களுக்காக இருந்தாலும் குடும்பத்தாருக்காக இருந்தாலும் யாருக்காக இருந்தாலும் அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் சலாத்தை சொல்லுங்கள், சலாத்தை பரப்புங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். முத முதல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதல் மனிதனாகிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து எதிரே இருந்த வானவர்களுக்கு சலாம் கூறுங்கள் என்று முதலாவதாக கற்றுக் கொடுத்தது சலாம் தான். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு அந்த மார்க்க நெறிக்கு முப்பது நன்மைகள் கிடைக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு செய்தியை தினமும் நம்ம பரப்புகிறோம். சமூக வலைதளங்களில் இருக்கிறவங்க யாராவது எத்தனை பேர் வலைக்கு சலாம் சொல்லக்கூடியவர் விலர் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலரை தவிர எனக்கு என்னன்னு போயிட்டு இருக்காங்க. அப்போ இவர்கள் எந்த அடிப்படையை விளங்கி இருக்கிறார்கள்? இல்லை. எனவேதான் இவைகளை மீண்டும் மீண்டும் நாம் எடுத்து சொல்கிறோம். யார் அல்லாஹ் அல்லாத மற்றவர்களுக்காக அறுக்கிறானோ அவனை அல்லாஹ் லானத்து செய்கிறான், சபிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கக்கூடிய செய்தி, நூல் முஸ்லீம்ல மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தேழு, மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தெட்டு, மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆகிய ஹதீஸ்களில் தொடர்ந்து இந்த விளக்கங்களை நீங்கள் பார்க்கலாம். படைத்த படைத்த இறைவனே சபிக்கிறான் என்றால் தன்னுடைய அருளை விட்டும் அவனை அவன் அப்புறப்படுத்துகிறான் என்றால் அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய அஞ்சக்கூடிய ஒரு அடியானுக்கு இதைவிட ஒரு துர்ப்பாக்கியம் வேறு எதுவும் இருக்க முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சபிக்கிறான் என்றால் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு அவன் கதைன்னு அர்த்தம். இறைவனுடைய சாபத்துக்கு ஆளாகிவிட்ட ஒருவன் எப்படி மறுமை நற்பெயர்களை பெற முடியும் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இறைவனின் சாபத்துக்கு உரியவனாக ஒருவன் ஆகிறான் என்றால் அவன் நரகத்திற்கு தகுதி படைத்தவனாக ஆகிவிட்டான் என்பது பொருள். உயிரே போய்விடும் என்ற நிலை ஏற்பட்டாலும் அல்லாஹ்வை தவிர வேறு எவருக்காகவும் எதனையும் பலியிடக்கூடாது. அதில் நாம உறுதியாக இருக்க வேண்டும். ஒரு அற்ப ஈ போன்ற மதிப்பற்ற உயிரினங்களை கூட அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக நாம் வேறு யாருக்காகவும் பலியிடக்கூடாது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. மேலும் ஒரு செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் நடந்த ஒரு செய்தி. ஒரு சஹாபி நான் புவனா என்ற இடத்தில் அல்லாஹ்வுக்காக அறுத்து பலியிடுவதாக நேர்ச்சை செய்து விட்டேன், அதை நான் செய்யலாமா என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டேன். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த இடத்தில் மற்றவர்களால் வழிபாடு நடத்தப்படும் தெய்வங்கள் ஏதாவது உள்ளனவா, இருக்கிறதா என்று கேட்டார்கள். நான் அல்லாஹ்வின் தூதர் அப்படி எதுவுமே இல்லை என்று கூறினேன். அது மற்றவர்கள் விழா திருவிழாக்கள் நடத்தும் இடமாக இருக்குதா என்று கேட்டார்கள். நான் இல்லை என்றேன். அப்படியானால் உமது நேர்ச்சியை நீ நிறைவேற்றுவீராக என்று எனக்கு அனுமதி தந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தியை சாபித் பின் லஹாக் அலி அல்லாஹ் அறிவிக்கக்கூடிய செய்தி அபுதாவுதில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஓராவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அல்லாஹ்வுக்கு அறுத்து பலியிட நேர்ச்சை செய்தால் கூட மற்ற வழிபாடுகள் நடக்கும் இடத்தில் அதை செய்யக்கூடாது, சந்தேகத்தின் சாயல் கூட படியக்கூடாது என்றால் சமாதிகளில் போய் கோழி ஆடு மாடுகளை அறுத்து பலியிடுவோர் தங்களின் நிலை என்னவாகும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டுமா இல்லையா? கண்டிப்பாக. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, அல்லாஹுவை தவிர அல்லாஹ்வுக்காக அல்லாமல் வேறு யாருக்காகவும் எதையும் அறுத்து பலியிடக்கூடாது. தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். அனைத்திற்கும் இந்த உலகத்தில் இருக்கிற நம்ம பார்க்கின்ற அனைத்திற்கும், இன்னும் மறைவாக இருக்கின்ற அனைத்திற்கும் அல்லாஹு தான் சொந்தக்காரன். அவன்தான் அதை படைத்தவன், அவன்தான் அதை பராமரிப்பவன், அவனுக்குத்தான் அதிகாரம் அனைத்தும் உண்டு. அவனா நமக்கு வழங்கியவற்றை செய்து கொள்ளுங்கள், அறுத்து கொள்ளுங்கள், சாப்பிடுங்கள், யூஸ் பண்ணிக்கங்கன்னு எதை அனுமதி தந்திருக்கிறானோ அது நமக்கு ஹலால். அந்த அடிப்படையில் உயிர் பிராணிகள் எதை எதை சாப்பிட்லான்னு அல்லாஹ் நமக்கு படைத்து தந்திருக்கிறானோ அதை அவனுடைய பெயரை சொல்லி அறுத்து சாப்பிடுவதற்கு தான் நமக்கு உரிமை இருக்குது இல்லையா? அதை படையல் செய்கிறங்கிற பேரில், வணக்கம் புரியுறங்கிற பேரில் எங்களுக்கு விருப்பமானவர்கள் எங்களை நிறுத்தி கொண்டு போய் சேர்த்துருவாங்க, உயர்த்திடுவாங்க இப்படின்னு எதையாவது கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்களா செய்வதற்கு இது அல்லாஹ்வின் அதிகாரத்தை அடுத்தவர்களுக்கு நீங்கள் கொடுக்குறதாக ஆகும். அதற்கு உரிமை நமக்கு இல்லை. அல்லாஹ் நம்மளை படைத்த எஜமா, அவனால் படைக்கப்பட்ட அடிமை நாம். அப்போ அவனுக்கு கட்டுப்பட்ட முஸ்லீம்கள் என்றால் அவன் சொன்னதை முழுமையாக அப்படியே கேட்டு அதற்கு கட்டுப்பட வேண்டும் என்பதை விளங்கி நடக்கக்கூடிய நல்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. நன்றி. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.